நான் லோகநாதன், திருவிக தொழிற்சங்க பேரவை புதிய நீதி கட்சியின் சார்பாக இன்று முதன் முதலில் பேச்சுவார்த்தை துவங்கும் போது நான் தான் அமைச்சருக்கு ஓய்வூதியர்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை வலியுறுத்தி பேசினேன். ஓய்வூதியர்களுக்கு கடந்த 111 மாதங்களாக வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள அந்த அகவிலைப்படி உடனடியாக வழங்க வேண்டும், நிலுவையுடன் சேர்த்து என்று கோரிக்கை வைத்தேன். 1/4/2003க்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தேன். அது மட்டுமல்ல, ஏற்கனவே 13 சங்கங்களை நேற்றும் 77 சங்கங்களை இன்றும் அழைத்தமைக்கு கண்டனத்தையும் பதிவு செய்தேன். அது மட்டுமல்ல, ஓய்வூதியர்கள் பிரச்சனைக்கு தீர்வு கண்டாலே இந்த பேச்சுவார்த்தை பாதி முடிந்துவிடும் என்பதையும் அமைச்சர் அவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னுடைய கருத்தாக பதிவு செய்திருக்கிறேன். மேலும் புதிய பணியாளர்கள் நியமிக்க வேண்டும். ஊதிய ஒப்பந்தம் ஏற்கனவே இருந்தது போல 3 ஆண்டுகள் என்று மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அலுவலக பணியாளர்களுக்கு ஏற்கனவே 2 சனிக்கிழமைகள் விடுப்பு வழங்கப்படுகிறது. அதை 4 சனிக்கிழமையும் விடுப்பாக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளேன். அது மட்டுமல்ல, மலைப்பிரதேசங்களில் பணிபுரிபவர்களுக்கு அந்த மலைவாழ்படி என்பது மாறுபட்டு வழங்கப்படுகிறது. அதிகாரிகளுக்கு ஒரு பட்சமாகவும் நடத்துனர், ஓட்டுநர், தொழில்நுட்ப பணியாளர் என்று அவர்களுக்கு வழங்கப்படுவதை எல்லோருக்கும் சமமாக வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளேன். அது மட்டுமல்ல, இந்த ஓய்வு பெற்ற பிரச்சனைகள் ஓய்வு பெற்றோருக்காக ஓய்வு பெற்று 21 மாதங்களாக, ஏறக்குறைய 21 மாதங்களாக அவருடைய பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும். அதுவும் வர்ற பட்ஜெட்ல இந்த போக்குவரத்து துறை என்பதற்கு பதிலாக போக்குவரத்து கழகங்களுக்கு என்று நிதி ஒதுக்கி எங்கள் கழகத்தை மேம்படுத்த வேண்டும். தமிழ்நாடு முன்னோடி மாநிலம் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுவதைப் போல இந்த ஓய்வூதியர் பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும். அதற்காக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை நான் அரசுக்கும் நிர்வாகத்துக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் தெரியப்படுத்தியுள்ளேன். ஆகவே இந்த ஓய்வூதியர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஏன்னா 30 வருஷம் 35 வருஷம் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர்ட் ஆன பிற்பாடு அவங்களுக்குடைய அந்த பணப்பலன்களும் ஓய்வூதிய பலன்களும் கிடைக்கலன்னா அதனுடைய நிலைமை என்ன பாருங்க. ஓய்வுக்கு பிறகு நிம்மதியா இருக்கணும். ஆனா நாங்க ரோட்டுக்கு வந்து போராட வேண்டிய சூழ்நிலை இனியும் வரக்கூடாதுன்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். அதனால இந்த டிஏ பிரச்சனை தீர்ந்தா பாதி ஓய்வூதியர்கள் பிரச்சனை தீர்ந்துரும். நன்றி, வணக்கம்.